சளுக்கர் படை திரும்பி போன பாதை. சிவகாமி இன்னொரு ரகசியத்தையும் கண்டு கொண்டிருந்தா. இந்த செய்தியை சத்ருக்கனன் அவர்கிட்ட சொல்லறப்ப வடபெண்ணை நதிக்கரை போய் சேர்ற வரையில அப்படி இவளிடம் நீ என்ன அழகை கண்டாயோ? புலிகேசியோட படை வாதாபியை நோக்கி போயிட்டு இருந்துச்சு. வாதாபியிலிருந்து கிளம்புனப்ப அந்த படை எவ்வளவு பெரியதா இருந்துச்சோ அதுல பாதிதான் இப்ப இருந்துச்சு. இருந்தாலும் இன்னமும் அது பெரும்படைதான். ஏறக்குறைய மூன்று லட்சம் யுத்த வீரர்கள் அந்த படையில இருந்தாங்க. ஏழாயிரம் போர் யானைகளும் இருந்துச்சு. போகும் இடத்தையெல்லாம் சுடுகாடாகவும் பாலைவனமாகவும் செய்து கொண்டு அந்த படை போச்சு. கிராமங்களும் பட்டினங்களும் கொள்ளையடிக்கப்பட்டுச்சு. வீடு வாசல்களையும் உடைமைகளையும் காப்பாற்றி கொள்ள முயன்ற மக்கள் ஈவிரக்கமே இல்லாம கொல்லப்பட்டாங்க அல்லது அங்கஹீனம் செய்யப்பட்டாங்க. வீடுகளும் குடிசைகளும் வைக்கோற் போர்களும் கொளுத்தி விடப்பட்டுச்சு. ஏரிக்கரைகள் வெட்டி விடப்பட்டுச்சு. ஒரு பக்கம் பசியினாலும் இன்னொரு பக்கம் பழி வாங்குற வெறியினாலும் சளுக்கிய வீரர்கள் இந்த மாதிரி பயங்கரமான அட்டூழியங்களை செஞ்சாங்க. தாங்கள் செய்யறதெல்லாம் போதாதுன்னு யானைகளையும் அவங்க அந்த நாச வேலையில ஏவி விட்டாங்க. பசியும் வெறியும் கொண்ட போர் யானைகள் தாம் போகிற வழியிலிருந்த பசுஞ்சோலைகளை அழிச்சுது. பயிர் செஞ்ச வயல்களை துவைச்சுது. வீட்டு கூரைய பிடுங்கி வீசிச்சு. வைக்கோட் போர்களை இடறி எரிஞ்சுது. இதனாலெல்லாம் சளுக்கர் படை திரும்பி போன பாதை வெகு சுலபமா தெரிஞ்சு கொள்ளும்படி இருந்துச்சு. அந்த பாதையானது ஒரு பெரிய பயங்கரமான சூறை காற்று போன வழியை போல காணப்பட்டுச்சு. அந்த பாதையில பின்னாடி வெகு காலம் அழுக்குரலும் புலம்பலொலியும் கேட்டுட்டு இருந்துச்சு. பருந்துகளும் கழுகுகளும் வட்டமிட்டு கொண்டிருந்துச்சு. நரிகள் பட்ட பகல்ல ஊளையிட்டு கொண்டிருந்துச்சு. வாதாபி நோக்கி சென்ற சளுக்கர் படையோடு கூடவே சிவகாமியும் போயிட்டு இருந்தா. அவளை பல்லக்குல வச்சு தூக்கிட்டு போனாங்க. ஆனா பல்லக்கு சுமப்பவர்கள் தன்னை தூக்கி கொண்டு போவதாகவே சிவகாமிக்கு தோன்றல. தடுக்கவே முடியாத ஏதோ ஒரு விதியானது தன்னை எங்கேயோ அழைச்சிட்டு போய் கொண்டிருப்பதாகவே அவளுக்கு தோன்றுச்சு. சளுக்கர்களால சிறைப்பிடிக்கப்பட்ட உடனே அவளுடைய மனசுல தோன்றியிருந்த பீதியும் தன்னுடைய கதி என்ன ஆகப் போகுதோ அப்படிங்கிற கவலையும் இப்ப மறைஞ்சு போச்சு. அப்படிப்பட்ட நிலைமையில ஒரு அபலை பெண்கிட்ட கொஞ்சமும் எதிர்பார்க்கவே முடியாத மனோதைரியம் அவளுக்கு ஏற்பட்டிருந்துச்சு. மனோதைரியம் மட்டும் இல்லை, தன்னுடைய சக்தியை குறித்த ஒரு பெருமித உணர்ச்சியும் உண்டாகி இருந்துச்சு.
சிறைப்பிடிக்கப்பட்ட பெண்களை விடுதலை செய்யும்படி புலிகேசி கிட்ட விண்ணப்பம் செஞ்சு வெற்றி பெற்றதிலிருந்து அந்த பெருமித உணர்ச்சி சிவகாமிக்கு உண்டாச்சு. இதோ ஒரு சக்கரவர்த்தி, பல்லவ சாம்ராஜ்யத்தை காட்டிலும் எவ்வளவோ பெரிய சாம்ராஜ்யத்துடைய சக்கரவர்த்தி அபலையாகிய தன்னுடைய வேண்டுகோளுக்கு உடனே இணங்கினார். இது மட்டும் இல்லை, இன்னும் தான் என்ன சொன்னாலும் அதுபடி அவர் செய்ய ஆயத்தமா இருந்தாரு அப்படிங்கிறத அவருடைய முகபாவத்திலிருந்து சிவகாமி தெரிஞ்சுக்கிட்டா. அதே சமயத்துல சிவகாமி இன்னொரு ரகசியத்தையும் கண்டு கொண்டிருந்தா, இல்ல கண்டு கொண்டிருந்ததா நினைச்சா. அன்னைக்கு காஞ்சியில கூடியிருந்த சபையில புலிகேசியுடைய முகத்தை பார்த்தப்ப ஏதோ ஒரு விளங்காத மர்மம் அதுல இருப்பதா அவளுக்கு தோன்றியதல்லவா? அது என்ன அப்படிங்கிறது இப்ப அவளுக்கு தெரிஞ்சு போச்சு. புத்த பிக்ஷுவான நாகநந்தியோட முகத்துக்கும் புலிகேசியோட முகத்துக்கும் இருந்த ஒற்றுமைதான் அது. ஆஹா, தெரிந்தது மர்மம். புலிகேசி சக்கரவர்த்தியும் புத்த பிக்ஷுவும் ஒருவரேதான். மகேந்திர பல்லவர் மாறுவேடம் பூண்டு தேச யாத்திரை செய்வதுண்டு அப்படிங்கிறத சிவகாமி அறிந்திருந்தாளாகையால புலிகேசியும் அப்படி மாறுவேடம் பூணுவது இயற்கைன்னு அவளுக்கு தோன்றுச்சு. புத்த பிக்ஷு தன்னுடைய நாட்டிய கலையில காட்டிய ஆர்வமெல்லாம் அவளுக்கு நினைவுக்கு வந்துச்சு. ஒருவேளை தனக்காகவே புலிகேசி காஞ்சி மீது படையெடுத்து வந்திருக்கலாம் அப்படின்னு கூட அவ நினைச்சா. தன்கிட்ட இவ்வளவு சக்தி இருக்குது அப்படிங்கிறது சிவகாமிக்கே வியப்பையும் பிரமிப்பையும் கொடுத்துச்சு. கொடுமைக்கும் குரூரத்துக்கும் பெயர் போன வாதாபி புலிகேசி தன்னோட விருப்பத்தின்படி நடக்க சித்தமா இருக்காரு. இந்த நினைவு அடிக்கடி தோன்றி சிவகாமியோட பெருமிதத்தை வளர்த்து வந்துச்சு. அது மட்டும் இல்லை, தன்னுடைய பாதுகாப்பை பத்தி அவளுக்கு கவலை ஏற்படாமலும் செஞ்சுது. தன்னோட விருப்பத்துக்கு விரோதமா எதுவுமே நடக்காதுன்னும் தனக்கு தீங்கு எதுவுமே நேராதுன்னும் அவ தைரியம் அடைஞ்சா. இந்த நாட்கள்ல சிவகாமி மாமல்லரை பத்தி நினைச்சாளா? ஹம், நல்ல கேள்வி. அவளோட எல்லா வித மானசீக அனுபவங்களுக்கும் அடிப்படையில மாமல்லரோட நினைவு இருந்து கொண்டுதான் இருந்துச்சு. ஆனா அந்த நினைவு அப்பப்ப விசித்திர ரூபங்களை எடுத்துச்சு. அன்பு ஆத்திரமாச்சு, ஆத்திரம் துயரமாச்சு, துயரம் துவேஷத்தையும் பழி வாங்குற எண்ணத்தையும் உண்டாக்குச்சு. பல்லவ சாம்ராஜ்யத்தை ஆள பிறந்த மாமல்லரால பல்லவ நாட்டு பெண்களை சிறைப்பிடிக்கப்படாம காப்பாற்ற முடியல. இந்த ஏழை சிற்பியுடைய மகளால அவங்கள விடுதலை செய்ய முடிஞ்சுது. இந்த செய்தியை சத்ருக்கனன் அவர்கிட்ட சொல்லறப்ப அவர் என்ன நினைப்பாரு? மகிழ்ச்சி அடைவாரா இல்ல கோபம் கொள்வாரா? ஹ, அவர் என்ன நினைச்சா இங்க யாருக்கு என்ன?
கேவலம் சிற்பியோட மகள்னு தானே என்ன அவரு அலட்சியம் செஞ்சுட்டு இருந்தாரு. அவரோட தந்தை என்ன அவமானப்படுத்தியதையெல்லாம் பார்த்து கொண்டு சும்மா இருந்தார் அல்லவா? உண்மையிலேயே என்கிட்ட அன்பு இருந்தா என்னை விடவும் ராஜ்யத்தை பெருசா எண்ணி இருப்பாரா? மகேந்திர பல்லவர்கிட்ட தம்முடைய எண்ணத்தை தைரியமா சொல்லி என்ன மணந்து கொண்டிருக்க மாட்டாரா? அப்படி செஞ்சிருந்தா இந்த விபரீதமெல்லாம் நேர்ந்திருக்குமா? ம், நல்லது. அவருக்கு ஒரு பாடத்தை கற்பிக்கிற. இதோ ஒரு மகா சக்கரவர்த்தி, பல்லவ ராஜ்யத்தை காட்டிலும் மூன்று மடங்கு பெரிய ராஜ்யமுடையவர். நான் காலால இட்ட பணியை தலையால செய்வதற்கு காத்திருக்காரு. மாமல்லர் வந்து இதை பார்க்கட்டும். இப்படிப்பட்ட மகோ உன்னத பதவியை நான் எவ்வளவு துச்சமா கருதி அவர் கூட வர்றதுக்கு சித்தமாயிருக்கங்கிறதையோ நேரில் தெரிஞ்சுக்கட்டும். ஒருவேளை அவர் வராமலே இருந்துட்டா? இந்த எண்ணம் தோன்றியதும் சிவகாமியுடைய உடம்புல இருக்கிற ரத்தமெல்லாம் ஒரே கணத்துல சுண்டி போய் அவளுடைய தேகம் ஒரு தோல் கூட மாறிவிட்டது போன்ற பயங்கரமான உணர்ச்சி ஏற்பட்டுச்சு. அடுத்த கணம் அவ மறுபடியும் தைரியம் பெற்றா. வராம இருந்துடுவாரா? ஒரு நாளும் அப்படி செய்ய மாட்டாரு. அவ்வளவு கேவலமான மனுஷர் அல்ல. அவரோட அன்பும் அவ்வளவு மட்டமானதல்ல. வேலின் மேல் ஆணையிட்டு கூறிய வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்காகவாச்சும் அவசியமா வருவாரு. ஒருவேளை அவர் வரவில்லையானா? இப்படி சிவகாமி மனசை திடப்படுத்தி கொண்டு சிந்தனை செஞ்சா. வரவில்லைனா அதுக்கு என்ன அர்த்தம்? என்கிட்ட அவருக்கு உண்மையில அன்பு இல்லை. என்னிடம் காதல் கொண்டதா அவர் சொன்னதெல்லாம் வெறும் நடிப்புன்னு தான் அர்த்தம். ஹ, நல்லதா போச்சு. அன்பில்லாதவரை பிரிஞ்சு வந்ததற்காக நான் எதற்காக வருத்தப்படணும்? என்னோட தந்தை எனக்கு அளித்த அற்புதமான நாட்டியக்கலை இருக்குது, விஸ்தாரமான வாதாபி ராஜ்யம் இருக்குது, அதுக்கு அப்பால ஹர்ஷவர்தனருடைய சாம்ராஜ்யமும் இருக்குது. அன்பில்லாத ஒரு மனிதர்கிட்ட பிரேமை வைத்து எதுக்காக உருகி அழியணும்? சிவகாமி இப்படி எண்ணிய போதே உண்மையில அவளோட உள்ளம் அந்த அன்பில்லாத மனிதரை குறித்து உருகி கரைந்து கொண்டுதான் இருந்துச்சு. சீச்சி, இது என்ன வீண் பிரமை! அவரு மட்டும் வந்து என்ன அழைச்சிட்டு போகலைன்னா அப்புறம் இந்த உலக வாழ்க்கையில என்ன இருக்குது? எதுக்காக வாழணும்? நாட்டியமாவது கலையாவது மண்ணாங்கட்டியாவது வீணாக என்ன நானே ஏமாற்றிக் கொள்வதில் என்ன பிரயோஜனம்? சளுக்கர்கிட்ட சிறைப்பட்டு நான் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறது அவருக்காகத்தான். வழியில பயங்கரமான அட்டூழியங்களை எல்லாம் பார்த்து கொண்டு நான் வாதாபிக்கு போவதும் அவருக்காகத்தான். அவரு வந்து இந்த பாதக சளுக்கர்களை பழி வாங்கி என்ன மீட்டு கொண்டு போவாருங்கிற நம்பிக்கையினாலதான். அவரோட அன்புக்காகவே நான் உயிர் வாழறேன். அவருடைய கௌரவத்தை பாதுகாக்கவே நான் வாதாபிக்கு போகிறேன். அவர் என்னை மறந்துட்டா?
நல்லது, அப்புறம் இந்த உயிரை மாய்த்து கொள்ள எத்தனை நேரம் ஆகிடும்? சிவகாமி நாட்டியம் ஆடுறப்ப சில பாடல்களுக்கு அபிநயம் பிடிக்கிறதுக்கு மின்னல் மின்னும் நேரத்துல உணர்ச்சிகளையும் முகபாவங்களையும் மாற்றிக்கொள்ள வேண்டியதா இருக்கும். பார்க்கிறவங்க அந்த மாறுதல்களை தொடர்ந்து கவனிப்பது கூட அசாத்தியமாகிடும். இப்ப சிவகாமியோட உள்ளமானது உண்மையாகவே அத்தகைய மின்னல் வேக உணர்ச்சி மாறுதல்களை அனுபவித்து வந்துச்சு. பல்லவ நாட்டு பெண்களை விடுதலை செஞ்சதுக்கு அப்புறமா வடபெண்ணை நதிக்கரை போய் சேர்ற வரையில புலிகேசி சக்கரவர்த்தி அவ இருந்த பக்கம் வரவே இல்லை. புலிகேசியுடைய புத்த பிக்ஷு வேஷத்தை பத்தின ரகசியம் தெரிஞ்சு விட போகிறதே அப்படிங்கிற தயக்கத்தினாலதான் அவர் தன்கிட்ட வரலைன்னு சிவகாமி நினைச்சான். அது தனக்கு தெரிந்திருப்பதாக இந்த பிரயாணத்தப்ப காட்டிக்கொள்ள கூடாதுன்னு அவ தீர்மானிச்சுக்கிட்டான். வடபெண்ணை நதிக்கு அக்கறையில முன்னதாக வந்த வாதாபி சைனியத்துடைய பெரும் பகுதி தங்கியிருந்துச்சு. அந்த சைனியத்தோடு பின்னால புலிகேசியோடு வந்த சிறு சைனியம் ஒன்று சேர்ந்த அன்றைய இரவு சிவகாமி ஒரு அதிசயமான கனவை கண்டா. ஆனா அது கனவா இல்ல நனவா அப்படிங்கிறது அவளுக்கு வெகு நாள் வரையில சந்தேகமாகவே இருந்து வந்துச்சு. கனவா இருந்தாலும் நனவா இருந்தாலும் அதுல கண்டதும் கேட்டதும் அவளுடைய உள்ளத்துல பல புதிய சந்தேகங்களையும் கவலைகளையும் கிளப்பி விடுறதுக்கு ஏதுவா இருந்துச்சு. வாதாபி சைனியம் தண்டு இறங்கி இருந்த இடத்துக்கு கொஞ்ச தூரத்துல சிவகாமியுடைய பல்லக்கு இறக்கப்பட்டுச்சு. பிரதேசம் இயற்கை அழகு பொருந்தியதாகவும் நிசப்தமாகவும் இருந்துச்சு. பூரண சந்திரன் வானத்திலும் பூமியிலும் பால் நிலாவை பொழிந்து கொண்டிருந்தான். இனிய இளம் காற்று வீசிக்கொண்டிருந்துச்சு. நீண்ட பிரயாணத்தினால பெரிதும் களைப்புற்றிருந்த சிவகாமி ஒரு மரத்தின் அடியில படுத்துக்கொண்டா. அவளோட கண்கள் தாமாகவே மூடிருச்சு. கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் நித்திரா தேவியின் வயப்பட்டு அயர்ந்த தூக்கத்துல ஆழ்ந்தா சிவகாமி. ஏதோ பேச்சுக்குரல் கேட்டு உறக்கம் கொஞ்சம் கலைஞ்சுது. ஆனா கண்ணிமைகள் திறக்க மறுத்துது. இருந்தாலும் யார் பேசுறாங்கன்னு தெரிஞ்சுக்கிற ஆவலும் அதிகமாவே இருந்துச்சு. ரொம்பவுமே முயன்று கண்ணிமைகளை கொஞ்சம் திறந்தா. எதிரில் நிலவு வெளிச்சத்துல அவ கொஞ்சமும் எதிர்பாராத அதிசயமான காட்சி ஒன்று தென்பட்டுச்சு. புலிகேசி சக்கரவர்த்தியும் புத்த பிக்ஷுவும் அருகருகே நின்று கொண்டிருந்தாங்க. ஒரே உயரம், ஒரே உருவம், முகத்தோட தோற்றம், மூக்கோட அமைப்பு, கண், புருவம் இப்படி எல்லாமே ஒண்ணுதான். உடைகள்ல மட்டும்தான் வித்தியாசம். ஒருத்தர் சக்கரவர்த்திக்குரிய கிரீடம் முதலியவை தரித்திருந்தாரு. இன்னொருத்தர் மொட்டை தலையுடனும் காவி வஸ்திரத்துடனும் விளங்குனாரு. இதை பார்த்த சிவகாமி தன்னுடைய மனசுக்குள்ள, ஆ, இது என்ன, புலிகேசியும் புத்த பிக்ஷுவும் ஒருவர் தானே, இங்க தனித்தனியா நிக்கிறாங்களே, அதனால இது உண்மையான காட்சி அல்ல, நாம கனவு காணறோம், கனவுலதான் இந்த மாதிரி பிரமை நமக்கு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு எண்ணமிட்டா. மறுபடியும் கண்ணிமைகள் மூடிருச்சு.
கண்கள் மூடிக்கொண்ட போதிலும் செவிகள் திறந்திருந்துச்சு. பின்வரும் சம்பாஷணை அவளோட காதுல விழுந்துச்சு. அண்ணா, நீ சொன்னது இந்த பெண்தானே அப்படின்னு புலிகேசி கேட்டார். ஆ, இவள்தான் அப்படின்னு புத்த பிக்ஷு சொன்னாரு. ஓ, இவள்தான் சிவகாமியான்னு புலிகேசி கேட்டாரு. ஆம், இவள்தான் சிவகாமி அப்படின்னு புத்த பிக்ஷு பதில் சொன்னாரு. எனக்கு நீ எழுதிய ஓலையில் காஞ்சி சுந்தரியை நீ எடுத்துக்கொள், சிவகாமியை எனக்கு கொடுத்துவிடு என்று எழுதியிருந்தாயே, அது இந்த பெண்ணை பற்றித்தானே அப்படின்னு புலிகேசி கேட்டாரு. ஆமாம் தம்பி, ஆமாம் அப்படின்னு புத்த பிக்ஷு சொன்னாரு. அப்படி இவளிடம் நீ என்ன அழகை கண்டாயோ அதுதான் எனக்கு தெரியவில்லை. இவளை விட எத்தனையோ சுந்தரமான பெண்களை நம்முடைய வாதாபியிலே நான் பார்த்திருக்கிறேன்னு புலிகேசி சொன்னாரு. அட, இவள் நாட்டியமாடும்போது பார்க்க வேண்டும், அப்போது நீ வேறு விதமாக சொல்லுவாய்ன்னு புத்த பிக்ஷு சொன்னாரு. அதையும் மகேந்திர பல்லவனுடைய சபையில் பார்த்தேனே, அப்படி ஒன்றும் அதிசயமாக எனக்கு தெரியவில்லைன்னு புலிகேசி பதில் சொன்னாரு. ஆ, உனக்கு தெரிஞ்சிராது, கலைக்கண்களோடு பார்ப்பவர்களுக்கு தெரியும். அஜந்தா சித்திரங்களை பார்த்து இது என்ன அதிசயம் என்று சொன்னவன் அல்லவா நீன்னு புத்த பிக்ஷு கேட்டாரு. போகட்டும், நமது வம்சத்துக்கு நீ ஒருவன் கலைக்கண்ணுடையவன் இருக்கிறாயே, அதுவே போதும். இந்த தென்னாட்டு படையெடுப்பில் நமக்கு எல்லாம் அபஜயமாய் முடிந்தது. ஏதோ உன்னுடைய மன விருப்பமாவது நிறைவேறியதே, அந்த வரையில் எனக்கும் திருப்திதான்னு புலிகேசி சொன்னாரு. தம்பி, இவளை நீ சர்வ ஜாக்கிரதையாக பார்த்து கொள்ள வேண்டும். நான் திரும்பி வரும் வரையில் இவளுக்கு ஒரு குறைவும் வைக்கக்கூடாது அப்படின்னு புத்த பிக்ஷு சொன்னாரு. இது என்ன இப்படி கவலைப்படுகிறாய் அண்ணா அப்படின்னு புலிகேசி கேட்டாரு. நான் இவளுக்காக கவலைப்படவில்லை, இவளிடம் இருக்கும் கலைக்காகத்தான் கவலைப்படுகிறேன். அந்த தெய்வ கலைக்கு யாதொரு குறைவும் வரக்கூடாதே என்று கவலைப்படுகிறேன்னு புத்த பிக்ஷு சொன்னாரு. ம், நல்ல கலை, நல்ல கவலை. என்னை கேட்டால் என்ன சொல்வேன் தெரியுமா? மகேந்திர பல்லவனிடம் சொன்னதைத்தான் உனக்கும் சொல்வேன் அப்படின்னு புலிகேசி சொன்னாரு. மகேந்திர பல்லவனிடம் அப்படி என்ன சொன்னாய் தம்பின்னு புத்த பிக்ஷு கேட்டாரு. இந்த அற்பர்களுக்கு இவ்வளவு மரியாதை என்ன? எங்கள் நாட்டிலே என்றால் சாட்டையால் அடித்து நடனமாட சொல்வோம் என்று கூறினேன் அப்படின்னு புலிகேசி சொன்னாரு. பார்த்தாயா, உன்னை நம்பி இவளை எப்படி ஒப்புவித்து விட்டு போவது? நான் வேங்கிபுரத்துக்கு போகவே இல்லை அப்படின்னு புத்த பிக்ஷு பதில் சொன்னாரு. இல்லை அண்ணா, இல்லை. ஏதோ விளையாட்டுக்காக சொன்னதை உண்மையாக எடுத்துக்கொள்ளாதே. உன் விருப்பத்துக்கு மாறாக நான் எந்த காரியத்திலாவது நடந்து கொண்டிருக்கிறேனா? இவளுடைய மனம் கோணாமல் இருக்க எல்லா ஏற்பாடுகளையும் செய்து வைக்கிறேன். நீ கவலையின்றி போய்விட்டு வா அப்படின்னு புலிகேசி சொன்னாரு. இத்தோடு சம்பாஷணை முடிந்ததா தோன்றுச்சு. சிவகாமி மறுபடியும் நினைவற்ற உலகத்துல ஆழ்ந்தா.
மறுநாள் பொழுது விடிஞ்சு சிவகாமி கண் விழித்து எழுந்தப்ப மேலே சொன்ன கனவு காட்சியும் சம்பாஷணையும் கொஞ்சம் கொஞ்சமா ஞாபகத்துக்கு வந்துச்சு. அவையெல்லாம் கனவுதானா, ஒருவேளை உண்மையான நிகழ்ச்சிகளா அப்படிங்கிற சந்தேகமும் அவளுடைய மனசுல எழுந்து குழம்புச்சு. வெகு நேரம் சிந்தித்து கனவாகத்தான் இருக்கணும் அப்படிங்கிற முடிவுக்கு வந்தா. அப்படி ஒரே வித உருவமுள்ள ரெண்டு பேர் இருக்க முடியாது. இருந்தாலும் ஒருவர் பிக்ஷுவாகவும் இன்னொருத்தர் சக்கரவர்த்தியாகவும் இருக்க முடியாது. அவங்க தனக்கு எதிரில் வந்து நின்று அப்படியெல்லாம் பேசுறதுங்கிறது ஒரு நாளும் நடந்திருக்க முடியாத காரியம். தன்னோட பிரமை கொண்ட மனதுல கற்பனையில தான் இவையெல்லாம் நிகழ்ந்திருக்கணும். மூர்க்க புலிகேசி கிட்ட ஒரு பக்கத்துல கலைப்பற்றும் இருக்கும் அதிசயத்தை குறித்து தான் அடிக்கடி எண்ணமிட்டதுண்டல்லவா? அது காரணமாகவே ஒரே மாதிரி இரண்டு உருவங்கள் தன்னுடைய கனவுல தோன்றி அத்தகைய சம்பாஷணையை நடத்தி இருக்கணும். புலிகேசியும் புத்த பிக்ஷுவும் உண்மையிலேயே ஒருவர் தான். இப்படி சிவகாமி தீர்மானம் செஞ்சு கொண்ட போதிலும் மேற்படி கனவு கண்டதன் காரணமா அவளுடைய உள்ளம் பெரிதும் கலக்கமும் கவலையும் அடைஞ்சிருந்துச்சு.